இது என்ன வேலை பண்ணிகிட்ருக்கு பாரு. அந்த ஓணானை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அது கூட விளையாடிக்கிட்டு இருக்கு. சும்மாவே இருக்காது போல இருக்குது. இது எப்படி போய் எடுத்துகிட்டு வந்த நீனு? ஆ, இப்போ இதை தூக்கிட்டு போய் அங்கே கடித்து அங்கே எங்கே போட்டு வைக்கும். அது எப்படி பார்க்குது பாரு. பயப்படக்கூட இல்லாமல் நவுந்து போக மாட்டேங்குது. முறைச்சி முறைச்சி இது அதை பார்க்குது, அது இதை பார்க்குது. கடிக்காத, அதை விட்டுரு, பாவம். என்ன நான் பண்ணிகிட்ருக்கு போகிறான்? ம், போக சொல்லாத. நான் இந்த மாதிரி ஃப்ரெண்டு பேசிகிட்டு இருந்தாங்க ஃபோனில். பேசிக்கிட்டே வரேன், என்னடா இது வாயை பொளந்துட்டு இது பார்த்துக்கிட்டு இருக்கு, அது என்னடான்னா முறைச்சி முறைச்சி பார்க்குது. இது இல்லை நவுந்து போகாமல் அதுங்கிட்ட சண்டைக்கு போகுது. எப்படி போகுது இப்போ சண்டைக்கு? ம், என்னென்ன பார்க்குது, என்ன பண்ணுது பாரு.